அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சாது மீடியா, நான் உங்கள் சந்தோஷம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டில் களம் தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்து களமிறங்கியிருக்கிறது. பாஜக தனியே ஒரு கூட்டணியை அமைத்து களமிறங்கியிருக்கிறது. இவர்கள் இருவராலும் தமிழ் மக்கள் பெற்ற லாபம் என்ன, தமிழ்நாடு பெற்ற லாபம் என்ன, இவர்களால் என்னென்ன கேடுகள் வந்திருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி இப்போது பேசுவோம். தமிழ்நாட்டிற்கு எல்லா கேட்டையும் தந்த ஒரு கட்சி என்றால் இந்த காங்கிரஸ் கட்சி தான். தமிழர் நிலங்களை எல்லாம் பறித்து அண்டை மாநிலங்களுக்கு தாரை வார்த்த கட்சி இந்த காங்கிரஸ். தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகளை கேரளாவிடம் பிடிவாதமாக ஒப்படைத்து தமிழர் தமிழர் தமிழ்நாட்டிற்கு முல்லை பெரியாறு பிரச்சனையையும் இன்னும் பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்திவிட்டது. அதுபோலவே திருப்பதி, நெல்லூர் உள்ளிட்ட தமிழர் பகுதிகளை ஆந்திராவிற்கு தாரை வார்த்தது. அதுபோலவே தலைக்காவேரி வரையிலான பெங்களூர், தலைக்காவேரி உள்ளிட்ட தமிழர் பகுதிகளை கர்நாடகத்திற்கு கொடுத்ததன் மூலம் நிரந்தர தண்ணீர் பிரச்சனையையும் காங்கிரஸ் ஏற்படுத்தியது. அத்தோடு நின்றதா அத்தோடு நின்றதா என்றால் அதுவும் இல்லை. தமிழ்நாட்டிற்கு என்னென்ன கேடான திட்டங்களை எல்லாம் கொண்டு வர முடியுமோ அத்தனை திட்டங்களையும் தமிழ்நாட்டிற்கு திணித்தது இந்த காங்கிரஸ் கட்சி தான். ஸ்டெர்லைட் பதிமூன்று பேரை கடந்த எடப்பாடி ஆட்சியில் சுட்டுக் கொன்றார்களே, அந்த ஸ்டெர்லைட் ஆலை ஸ்டெர்லைட் ஆலை எடுத்துக்கொண்டால் முதலில் குஜராத்தில் விரட்டி அடிக்கப்பட்டு அனுமதி மறுக்கப்பட்டு, அதன் பின்னர் மேற்கு வங்கத்திலே அனுமதி மறுக்கப்பட்டு, அதன் பிறகு மராட்டியத்திற்கு வந்து அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு, இங்கே தமிழ்நாட்டிலே ஊழல் திமுகவின் கருணாநிதி குடும்பம் பெரும் சாக்கு பையை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு இங்கே ஸ்டெர்லைட்டை அனுமதித்து விட்டார்கள். அதன் பிறகு வந்த இந்த ஊழல் பெருச்சாளி ஜெயலலிதா பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு அந்த ஸ்டெர்லைட் ஆலையை, ஸ்டெர்லைட் என்கிற நச்சு ஆலையை தமிழ்நாட்டில் துவங்குவதற்கு அனுமதி கொடுத்தார். அதன் விளைவு பெரும் கடுமையான மக்கள் போராட்டத்திற்கு பிறகு பதிமூன்று உயிர்களை பலி கொடுத்து நூற்றுக்கணக்கானவர்கள் ஊனமடைந்து அந்த ஸ்டெர்லைட்டை நீக்கியிருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு எப்படி ஸ்டெர்லைட்டை உள்ளே திணிக்கலாம் என்கிற எண்ணம் தான் இருக்கிறது. பதிமூன்று பேரை சுட்டுக் கொன்றதற்கு பிறகும் கூட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அன்றைக்கு சொன்னார், இன்றைக்கு மின்சாரம் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நமக்கு அந்த அந்த ஒயர் கம்பி கிடைக்காததே காரணம். ஸ்டெர்லைட் மூடப்பட்டுள்ளதால் அந்த ஒயர் கா கார்பைட் கம்பி கிடைக்கவில்லை, அதனாலே தான் மின்சாரம் தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்று கொஞ்சமும் வெட்கம் இல்லாமல் ஒரு மந்திரி சொன்னான். அவன் தான் திரும்பவும் இப்போ ஓட்டு கேட்டு வந்துக்கிட்டு இருக்கான் அதிமுகவிலிருந்து. இது மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல் அணு உலைகள் அணு உலைகள் என்றால் ஏற்கனவே ரஷ்யாவில் வெடித்த செர்னோபில் செர்னோபிலில் செர்னோபில் பகுதியில் வெடித்த அணு உலை, அதுபோல ஜப்பானில் புகுசிமாவில் வெடித்த அணு உலை, அதே ஆர்பிஎம்கே வகையை சேர்ந்த ரஷ்யாவின் அணு உலை தான் இப்போது தூத்துக்குடியில் இயங்கிக் கொண்டிருக்கிற அணு உலை. அங்கேயெல்லாம் ஒன்று இரண்டு இருந்தது, அதற்கே பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இங்கே அணு பூங்கா என்கிற பெயரிலே பதினெட்டு அணு உலைகள் வரை அமைப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் நடந்து வருகிறது. மேலும் மேலும் அணு உலைகளை திணிக்கிறார்கள். இந்திய தமிழகத்தின் தலைப்பகுதியான கல்பாக்கத்திலும் த தமிழகத்தின் கால் பகுதியான தூத்துக்குடியிலும் அணு உலைகளை அமைத்து தமிழ்நாட்டை சுடுகாடாக்கும் திட்டத்தை கொண்டு வந்ததே இந்த காங்கிரஸ் கட்சி தான். இந்த திட்டத்தை மக்கள் எதிர்த்தால் இந்த காங்கிரஸ்காரனும் பிஜேபி காரனும் மக்களை ஏதோ பயங்கரவாதிகளைப் போல பார்க்கிறான், பேசுகிறான், கடுமையான அடக்குமுறைகளை கையாளுகிறான். இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்ததில் இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு பெரும் பங்காற்றியது. இந்த கேட்டையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு செய்த கட்சி திமுக என்றால் அது மிகையல்ல. அதை தடுப்பதற்கான வழிவகையே இல்லாத சூழ்நிலையில் திமுக காங்கிரசும் பாஜகவும் அணு உலையை எதிர்த்தாலே போதும் மக்களை பயங்கரவாதிகளாக பார்க்கும் நிலை இருக்கிறது. ஆகவே தமிழர்கள் இந்த இரண்டு கட்சியையும் பயங்கரவாத கட்சிகளாக, தமிழர் விரோத ச கட்சிகளாக மக்கள் பார்க்க வேண்டிய காலம் கட்டாயம். அதுபோல ஈழத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்திலே சுமார் இரண்டரை லட்சம் தமிழர்களை ஈவிரக்கமற்ற படுகொலையை நடத்தியது காங்கிரஸ். சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் இளைஞர்கள் மக்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் என்ன கதி என்றே தெரியவில்லை, முடிந்து போய்விட்டது என்று சொல்கிறான் ராஜபக்சேவின் தம்பி ராசபக்சே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழர்களுக்கு படுகொலை செய்யப்பட்டதோடு அல்லாமல் அடுத்த தொடர்ந்து முள்வேலிக்குள் அடைத்து வைத்து சொல்ல முடியாத மிக கொடிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்தார்கள். அவர்களுக்காக பேசுவதற்காக கூட உலகில் எந்த ஒரு நாடும் இல்லை என்கிற சூழல் இருந்தது. இந்த படுகொலையை நடத்தியது காங்கிரஸ் என்றால் இந்த படுகொலைக்கு மிக பக்கபலமாக இருந்தது பாஜக. அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று சொல்வதை விட அன்றைய காலகட்டத்தில் பாராளுமன்றத்தில் பேசிய அத்வானி அவர்கள், சிங்களவன் சிங்களவர்கள் ராமனின் வழி வந்தவர்கள், தமிழர்கள் ராவணன் வழி வந்தவர்கள் என்று சொல்கிற சொன்னான். அப்படி என்றால் தமிழர்களை படுகொலை செய்தது சரிதான் என்று சொல்கிறான்.
அப்படி சொன்ன ஒரு கட்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இதோ நாங்கள் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் என்று பித்தலாட்டமான பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அதிகபட்ச ஆதரவு என்பது இந்த வடநாட்டு சேட்டுகளும் தமிழ்நாட்டு பிரா தென்னிந்திய பிராமணர்களும் தான். அதை வைத்துக்கொண்டு அவர்கள் இதை பரப்பி தவறா ஓட்டு மிஷினை ஏதோ தனக்கு சாதகமாக பயன்படுத்துவார்கள் என்றுதான் மக்கள் மிக உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காங்கிரஸ் பாஜக இரண்டுமே தமிழர்களுக்கு மிக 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 கேடான கட்சிகள். இவை மிக ஆபத்தான கட்சிகள். தமிழர்கள் நாம் இவர்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்க விடாமல் முள்வேலிக்குள் அடைத்து கடு கொடும் சித்திரவதைகளை ஏற்படுத்தியது காங்கிரஸ் கட்சி என்றால், அடுத்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த மோடி அவர்கள் அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க விடாமல் தடையாக இருக்கிறார் என்றால் அது மிகையல்ல. உலக அரங்கில் அமெரிக்கா கொண்டு வருகிற மிக சாதாரண தீர்மானங்களை கூட நீர்த்து போக செய்கிறது இந்த மோடி அரசு. தமிழர்களுக்கு தீர்வை வழங்குவதில் காங்கிரஸோ பாஜகவோ ஒரு காலமும் உதவாது. அவர்கள் மிகவும் நயவஞ்சக நரிகள், தமிழர்களின் ரத்தம் குடித்த ஓநாய்கள். இன்னும் சொல்ல போனால் ஒட்டி பிறந்த இரட்டை கழுதை புலிகள், hyenas என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களிடம் தமிழர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காங்கிரசும் திமுக காங்கிரசும் பிஜேபியையும் இந்த மண்ணில் மண்ணில் ஒரு துளியும் கால் பதிக்க விடாமல் செய்ய வேண்டியது கடமை தமிழர்களுக்கு உண்டு என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.